வரமத்துலாஹ் அவனுடைய அடியானின் குணத்தை குறித்து திருமலை குரானில் பேசும்பொழுது அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்று சொன்னால் அல்லாஹுவை அன்றி வேறு யாரிடமும் பிரார்த்தனை செய்ய மாட்டார்கள் என்பதாக அல்லாஹு தாலா கூறுவதை நம்மால் பார்க்க முடியும் ஆனால் நம்முடைய சமுதாயத்தில் சில மனிதர்கள் அல்லாஹுவை தவிர அவுளியாக்கள் இடத்தில் சென்று பிரார்த்தனை செய்வதை நம்மால் பார்க்க முடியும் தாலா தன்னுடைய திருமறை குரானில் கூறுகிறான் ரப்புக்கு ரூக்கும் உங்களுடைய ரப்பாயை அல்லாஹுவிடத்தில் நீங்கள் துவா கேளுங்கள் பிரார்த்தனை செய்யுங்கள் அஸ்தஜிபுலக்கும் அவன் உங்களுக்கு பதிலளிக்கிறான் என்பதாக அல்லாஹு தாலா கூறுவதை நம்மால் பார்க்க முடியும் ஆகியால் அன்பிற்குரியவர்களே நம்முடைய பிரார்த்தனையை இஹ்லாசோடு அல்லாஹுவிடத்தில் மட்டும் பிரார்த்தனை செய்யக்கூடிய ஒரு நல்ல பக்குவத்தையும் பாக்கியத்தையும் உள்ள ரஹ்மான் وقال لكم انكم تنداروا البريواناها السلام عليكم ورحمه الله وبركاته